அனைவருக்கும் வணக்கம். திரௌபதியின் சுயம்வரத்தில் யாராலும் நாணேற்ற முடியாத அந்த வலிமையான வில்லில் ஒரு நொடியில் நாணேற்றி அம்புகளை தொடுத்து லட்சியத்தையும் அடித்து போட்டியில் அர்ஜுனன் வெற்றி வாகை சூடியதையும், அர்ஜுனன் வென்றதைக் கண்ட இந்திரனும் தேவாதி தேவர்களும் அர்ஜுனன் மீது பூமழை பொழிந்து ஆசீர்வதித்ததையும், திரௌபதியான கிருஷ்ணை போட்டியில் வென்ற பார்த்தனுக்கு மாலையை அணிவித்து அவனை தன்னுடைய கணவனாக வரித்ததையும், பிறகு அர்ஜுனன் அங்கிருந்து தன் மனைவியான கிருஷ்ணையோடு அந்த மண்டபத்திலிருந்து புறப்பட்டதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். சத்திரிய குலத்தைச் சார்ந்த துருபதன் தன் மகளான திரௌபதியை சத்திரிய குலத்தைச் சார்ந்த ஏதேனும் ஒரு அரசனுக்கு கொடுக்காமல் ஒரு பிராமணனுக்கு கொடுத்ததை பார்த்த சத்திரிய அரசர்கள் துருபதன் மீது கோபம் கொண்டனர். நாம் அனைவரும் துருபதனால் அழைக்கப்பட்டு சுயம்வரத்தில் கலந்து கொண்டோம். ஆனால் இந்த துருபதன் நம் எல்லோரையும் மதிக்காமல் துரும்பென நினைத்து நம் எல்லோரையும் தாண்டி ஒரு பிராமணனுக்கு தன்னுடைய சிறந்த பெண்ணை கொடுத்து இருக்கிறான். நம்மை சுயம்வரத்திற்கு அழைத்து நம்மை அவமதித்த துர் ஆத்மாவான துருபதனை நாம் கொன்றுவிடலாம். மேலும் துருபதனுக்கு துணையாக நின்ற துருபத புத்திரனையும் நாம் கொன்றுவிட வேண்டும். ஒருவேளை துருபத புத்திரியும் நம்மில் எவரையும் தேர்ந்தெடுக்காவிட்டால் அவளையும் தூக்கி நெருப்பில் போட்டுவிடலாம். போட்டியில் வென்ற பிராமணன் நம்மை எதிர்க்காமல் இருந்தால் அவனை விட்டுவிடலாம். பிராமணனை கொல்வது பெரும் பாவம். பிறகு நாம் அனைவரும் நம்முடைய தேசம் நோக்கி செல்லலாம். துருபதனும் அவனுடைய மகனும் எல்லா அரசர்களையும் அழைத்து மரியாதை செய்து உயர்ந்த உணவை கொடுத்து அதன் பிறகு அவமதித்திருக்கிறார்கள். தேவ சபை போல இருக்கின்ற இந்த அரச வம்சத்தை சார்ந்தவர்களில் தகுதியான ஒருவர் கூடவா இந்த துருபதனுக்கு தெரியவில்லை? சுயம்வரத்தில் கலந்து கொள்ள பிராமணர்களுக்கு தகுதி இல்லை. சுயம்வரம் என்பது சத்திரியர்களுக்குத்தான் என்பது சாஸ்திரத்தில் பிரசித்தமானது. இவ்வாறு சுயம்வரத்தில் கலந்து கொண்ட சத்திரிய அரசர்கள் அனைவரும் ஒன்று கூடி பேசி துருபதனை கொல்ல தம்முடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு துருபதனை நெருங்கி வந்தனர். இவ்வாறு அனைத்து அரசர்களும் ஆயுதங்களோடு தன்னை நெருங்கி வருவதைக் கண்ட துருபதன் பிராமணர்களை சரணடைந்தான். துருபதன் பயத்தாலோ சக்தி இல்லாமலோ தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளவோ பிராமணர்களை சரணடையவில்லை. கோபம் கொண்டு நிற்கும் அந்த சத்திரிய அரசர்கள் அனைவரையும் சமாதானப்படுத்துமாறு வேண்டியே பிராமணர்களை சரணடைந்திருந்தான். இந்த நிலையில் துருபதனை எதிர்த்து மத யானை கூட்டத்தைப் போல வரும் அந்த அரச கூட்டத்தை பீமனும் அர்ஜுனனும் கண்டனர். அவர்களை எதிர்க்கவும் துணிந்தனர். கோபம் கொண்டிருந்த அந்த அரசர்கள் அனைவரும் தங்களை எதிர்த்த பிராமண வேடத்தில் இருந்த அர்ஜுனன் மற்றும் பீமனையும் கொன்றுவிட எண்ணினர். அப்போது ஆச்சரியமான மற்றும் பயங்கரமான செய்கைகளை செய்யக்கூடிய மகா பலசாலியும் இடிக்கு ஒப்பான வன்மை உள்ளவனும் ஒப்பற்ற வீரனும் மகா கஜத்தைப் போன்றவனுமாகிய பீமன் இரண்டு கைகளினாலும் ஒரு பெரிய மரத்தை வேரோடு பிடுங்கி அதன் இலைகளை உதறி தள்ளினான். எதிரிகளை அழிப்பவனும் பருத்தும் நீண்டும் உள்ள புஜங்களும் கொண்டவனுமாகிய பீமன் யமன் தண்டாயுதத்தை தரித்து கொண்டிருப்பதைப் போல அந்த மரத்தை ஆயுதமாக தரித்து கொண்டு அர்ஜுனனோடு நின்றான். நினைக்க முடியாத செய்கையை உள்ளவனும் மனிதர்க்கு மேற்பட்ட புத்தியை உள்ளவனும் இந்திரனுக்கு ஒப்பான பராக்கிரமம் உள்ளவனும் ஆகிய அர்ஜுனன் எதிர்த்து வரும் அரச கூட்டங்களைக் கண்டு பயமின்றி நின்று கொண்டிருந்தான். இந்த காட்சியை கண்ட மனிதர்களுக்கு எட்டாத ஞானம் உள்ளவரும் நினைத்தற்கரிய செய்கையை உள்ளவரும் வாசுதேவனின் புத்திரனுமான கிருஷ்ண பகவான் பீம அர்ஜுனர்களின் செய்கையை கண்டு பலராமரிடம், சிம்மம் போலவும் ரிஷபம் போலவும் கர்வமாக நடந்து கொண்டு பனைமர அளவுள்ள தனுசை இழுத்து கொண்டு நிற்கும் அவன்தான் அர்ஜுனன். அதோ தன்னுடைய பலத்தினால் பெரிய மரத்தையே வேரோடு பிடுங்கிக் கொண்டு அரசர்களை வெல்வதற்கு தயாராக மத யானையைப் போல நின்று கொண்டிருக்கிறானே, அவன்தான் விருகோதன். ஏனெனில் அவனைத் தவிர மற்றொருவன் இப்பூமியில் இப்போது இவ்விதமான செய்கையை செய்பவன் ஒருவனும் இல்லை. இது என்னுடைய யூகம். குந்தி தேவியும் பாண்டவர்களும் அரக்கு மாளிகையில் கொல்லப்படவில்லை. அவர்கள் அனைவரும் உயிரோடுதான் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் என்று கிருஷ்ணன் பலராமரிடம் கூற, அதை கேட்ட பலராமர் மிகவும் மனம் மகிழ்ந்தார். பிராமணர்களான பீம அர்ஜுனர்களை சத்திரிய அரச கூட்டம் ஆயுதங்களோடு எதிர்த்ததைக் கண்ட சபையில் இருந்த பிராமணர்கள் அனைவரும் பீம அர்ஜுனர்களுக்கு ஆதரவாக, நாங்களும் சத்திரியர்களோடு யுத்தம் செய்வோம் என்று எழுந்து நின்றனர். இவ்வாறு கூறிய அந்த பிராமணர்களை பார்த்து அர்ஜுனன் சிரித்துக்கொண்டே, நீங்கள் பார்வையாளராக என் பக்கத்தில் நின்று கொண்டிருங்கள். நான் கூர்மையான முனையுள்ள அம்புகளை நூற்றுக்கணக்காக இறைத்து சீரிய சர்ப்பங்களை மந்திரங்களினால் தடுப்பது போல இவர்களை நான் தடுத்து நிறுத்துவேன் என்று கூறினான். மகா பலசாலியான அர்ஜுனன் இவ்வாறு கூறி சுயம்வரத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த வலிமையான வில்லை வளைத்து கொண்டு தன்னுடைய சகோதரன் பீமசேனனுடன் மலை போல நின்றிருந்தான். மகா பராக்கிரமசாலியான கர்ணன் ஒரு பெண் யானைக்காக ஒரு ஆண் யானை எதிரி யானையை நோக்கி செல்வது போல அந்த யுத்தத்தில் அர்ஜுனனை எதிர்த்து யுத்தத்திற்கு சென்றான். கர்ணனைப் போலவே மத்திர தேசத்து அரசனும் மகா பலசாலியுமான சல்லியன் பீமனை எதிர்த்து யுத்தத்திற்கு சென்றான். அவர்கள் இருவரோடும் துரியோதனன் முதலான அநேக சத்திரிய அரசர்கள் அனைவரும் யுத்தத்தை ஆரம்பித்தனர். அப்போது அர்ஜுனன் அந்த வலிமையான வில்லை இழுத்து கூர்மையான அம்புகளால் கர்ணனை அடித்தான். உக்கிரமான சக்தியும் கூர்மையாகவும் உள்ள அம்புகளின் வேகத்தைக் கண்ட கர்ணன் பிரமித்து நின்றான். அம்புகளை செலுத்துகிற வேகத்தில் அளவிட முடியாத அவ்விரண்டு சிறந்த வீரர்களும் ஒருவரை ஒருவர் ஜெயிக்க கருதி மிகுந்த கோபத்துடன் யுத்தம் செய்தனர். நீ செய்ததற்கு பிரதியாக நான் செய்வதை பார் என்றும், என் கைவன்மையை நீ பார் என்றும் ஒருவருக்கு ஒருவர் வீரவாதம் செய்து கொண்டு யுத்தத்தை தொடர்ந்து நடத்தினர். புவியில் நிகரற்ற அர்ஜுனனுடைய புஜபல பராக்கிரமத்தைக் கண்ட கர்ணன் கடும் கோபம் கொண்டு மிகுந்த வேகத்துடன் அர்ஜுனனோடு யுத்தம் செய்தான். அர்ஜுனனால் செலுத்தப்பட்ட வேகமுள்ள பாணங்களை எல்லாம் தடுத்து உரக்க கர்ஜனை செய்தான் கர்ணன். கர்ணனுடைய கர்ஜனையை கேட்ட அரச கூட்டம் அதை கொண்டாடின. அப்போது கர்ணன் அர்ஜுனனை நோக்கி, பிராமணனே, உன்னுடைய பராக்கிரமத்தையும் யுத்தத்தில் உன்னுடைய உற்சாகத்தையும் பாணங்களிலும் அஸ்திரங்களிலும் உள்ள உன்னுடைய திறமையையும் கண்டு நான் வியக்கிறேன். மேலும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நீ உருவத்துடன் வந்த தனுர்வேதமா, அல்லது எனது குரு பரசுராமரா, அல்லது மானிட வடிவில் வந்த இந்திரனா, அல்லது நித்தியரான விஷ்ணுவா? நீ உன்னுடைய சுயரூபத்தை மறைத்துக் கொள்வதற்காக இந்த பிராமண ரூபத்தை தரித்து கொண்டு என்னோடு பெரும் யுத்தம் செய்கிறாய் என்று நினைக்கிறேன். கோபம் கொண்ட இந்த கர்ணனோடு யுத்தம் செய்ய இந்திரனையும் பாண்டு புத்திரனான அர்ஜுனனையும் தவிர வேறு ஆண்மகன் இந்த பூமியில் இல்லை. ஆனால் அர்ஜுனன் உள்பட பாண்டவர்கள் அனைவரும் வாரணாவதத்தில் இறந்து போயினர். அர்ஜுனனை தவிர மற்றொருவன் யுத்தத்தில் என்னை எதிர்க்கும் சக்தி உள்ளவன் அல்ல என்று கூறினான். அதை கேட்ட பிராமண வடிவில் இருந்த அர்ஜுனன் கர்ணனை நோக்கி, கர்ணா, நான் தனுர்வேதம் அல்ல, மகா பராக்கிரமசாலியான பரசுராமரும் அல்ல. யுத்தம் செய்வதில் சிறந்தவனும் ஆயுதம் தரித்தவர்கள் எல்லோரிலும் மேலானவனுமான ஒரு பிராமணனே ஆவேன். குருவின் உபதேசத்தினால் பிரம்மாஸ்திரத்திலும் இந்திர அஸ்திரத்திலும் தேர்ச்சி உள்ளவன். வீரனே, இப்போது யுத்தத்தில் உன்னை ஜெயிப்பதற்காக இங்கே நிற்கிறேன். நீ உன் தோல்வியை ஒப்புக்கொள். நீ சுகமாக திரும்பலாம் என்று மறுமொழி சொல்லியவாறு கர்ணனுடைய வில்லை உடைத்தான் அர்ஜுனன். உடனே கர்ணன் மற்றொரு வில்லை எடுத்து யுத்தம் செய்தான். அர்ஜுனன் உடனடியாக அந்த வில்லையும் உடைத்து கர்ணனையும் தாக்கினான். கர்ணனுடைய அனைத்து வில்லையும் உடைத்து அவனை பலமாக தன்னுடைய அம்புகளால் தாக்கினான் அர்ஜுனன். அப்போது ராதையின் புத்திரனும் மகா பலசாலியுமான கர்ணன் தன்னுடைய அனைத்து வில்லும் முறிந்து அர்ஜுனனுடைய அம்புகளினால் தனது அங்கமெல்லாம் அடிபட்டு அங்கிருந்து தப்பி ஓடினான். சிறிது நேரத்திற்கு பிறகு மறுபடியும் வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு அர்ஜுனன் இருக்குமிடம் வந்து சேர்ந்தான். இந்த முறை கர்ணன் கோபவேசமாக அர்ஜுனன் மேல் அம்புமழை பொழிந்தான். அர்ஜுனன் அந்த சரங்களையெல்லாம் தன்னுடைய சரங்களைக் கொண்டு அறுத்தெறிந்தான். அப்போது மகாரதனான கர்ணன் தன்னை நோக்கி வருகின்ற அத்தனை பாணங்களும் மிகவும் உக்கிரமாக இருப்பதைக் கண்டு பிரம்ம தேஜஸை சத்திரிய தேஜஸ் வெல்வது என்பது சாத்தியமல்ல என்று எண்ணி விரைவாக போர்க்களத்தை விட்டு தப்பி ஓடினான். ஆம், கர்ணன் புறமுதுகிட்டான். மாவீரனான கர்ணன் தோல்வியையே தழுவாதவன் என்பது உண்மை அல்ல. கர்ணனுக்கும் தோல்விகள் உண்டு. துருபத சேனைகளிடம் ஒருமுறை கர்ணன் தோல்வியை தழுவியிருக்கிறான். மேலும் அர்ஜுனனிடம் இரண்டு முறை கர்ணன் தோல்வியடைந்துள்ளான். திரௌபதியின் சுயம்வர மண்டபத்தில் ஒரு முறையும் விராட தேசத்தில் நடந்த யுத்தத்தில் ஒரு முறையும் கர்ணன் அர்ஜுனனிடம் தோற்றுள்ளான். அது மட்டுமின்றி ஒரு கந்தர்வனிடமும் கர்ணன் தோல்வியடைந்தான் என்பதே உண்மை. இவற்றையெல்லாம் பின்னர் விரிவாக கதையின் போக்கில் கண்டுகொள்வீர்கள். வியாசருடைய மகாபாரதத்தில் கர்ணன் அடைந்த இந்த தோல்விகள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கர்ணன் ஒருவன் மட்டுமே ஆகச் சிறந்தவன் என்று நினைப்பவர்களுக்கு இதை ஏற்க மனமில்லாமல் போகலாம். ஆனால் உண்மை அதுதான். The original version of மகாபாரதத்தை, அதாவது வியாசருடைய மூல மகாபாரதத்தை படித்தவர்கள் இந்த செய்திகளை நிச்சயம் அறிவர். சரி நண்பர்களே, நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.